வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம ஒரு டூ B H K வீடு தான் பார்க்க போறோம். இந்த டூ B H K வீடு எங்க கட்டியிருக்காங்க, எவ்வளோ லேண்ட் ஏரியால கட்டியிருக்காங்க, என்ன ஸ்கொயர் ஃபீட், அப்புறம் ரூமோட சைஸஸ் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியால இந்த வீடு நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்க்கிங் வந்து கரெக்டாக பதினேழுக்கு பத்துங்கிற அளவில் நம்மளுக்கு மேலே லைட்டிங் ஒர்க்கோட நல்ல பேட்டர்னான பெயிண்டிங் ஒர்க்கோட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வந்துடும். இந்த வீடு முக்கியமாக வாஸ்துபடி கட்டியிருக்கிறதுனால நம்மளுக்கு தலைவாசல் படி வந்து அஞ்சு படி கொடுத்துருக்காங்க. அதாவது அஞ்சு படி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒத்த இலக்க எண்ணில் படிகள் வச்சுக்கலாம். ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இங்கே நம்மளுக்கு அஞ்சு படி கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு படியிலேருந்து நம்ம உள்ளே வந்ததுமே நம்மளுக்கு ஹால், அதாவது இந்த ஹாலோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பத்துங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்னி மூலையிலேயே நம்மளுக்கு கரெக்டான வாஸ்துபடி கட்டியிருக்கிறதால நம்மளுக்கு கிச்சன் வந்துடும். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்துக்கு எட்டுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் சிம்பிளாக ஒரு இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பக்கத்துலேயே நம்மளுக்கு பேக் டோரும் கிச்சன்ல இருந்தே வந்துடும். பின்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் ஃபுல்லி காம்பவுண்டுன்னு. ஸோ உங்களுக்கு நல்லா ஸ்பேஸும் இருக்குது, ஒரு மூணு நாலு அடிக்கிட்ட. நம்ம ஹால்ல இருந்து திரும்பி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற அளவுல நல்லா ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கட்டில் போடுறீங்க அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா கூட அது வந்து உங்களுக்கு ஸ்பேசியஸாகவே அமையும். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு உள்ள வந்ததுமே ரைட் சைடு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வித் அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்க இதுல வந்து எந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப் யூஸ் பண்றீங்களா இல்லை இந்தியன் டைப் யூஸ் பண்றீங்களா அப்படிங்கிறது உங்களோட விருப்பம் என்னவோ அதுபடியே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ரூம்ல மட்டும் இல்லாம நம்மளுக்கு அடுத்த பெட்ரூம்லயுமே வந்து அதே டைப் தான். உங்களுக்கு நீங்க என்ன ப்ரிஃபர் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினொன்னுக்கு பத்துங்கிற அளவுல, அதாவது மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்து கொஞ்சம் சின்னதா பதினொன்னுக்கு பத்துங்கிற அளவுல கட்டியிருக்காங்க.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பாத்ரூம்ல நீங்க எந்த மாதிரி டைப் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இந்தியன் டைப் வேணும்னா இந்தியன் டைப்லேயே உங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வெஸ்டர்னில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெஸ்டர்ன்லேயே பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் கோட் பண்ணுறாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஸோ சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள், உங்கள் வீடை நீங்கள் வாங்குங்க. Thank you. நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you all.